திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை, முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பு வணக்கங்கள். வாரப்பலனை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை, தை மாதம் 28ஆம் நாள் முதல் மாசி மாதம் 4ஆம் நாள் வரை உள்ள இந்த வாரத்தின் பலனை நாம் பார்க்க போகிறோம். இந்த வாரத்தின் கிரகநிலை: சூரியன் மகரத்தில் இருக்கிறார். 13ஆம் தேதி கும்பத்தில், அதாவது மாசி 1ஆம் தேதி 13 ஆங்கில தேதி 13ஆம் தேதி கும்பத்தில் இடம்பெறுகிறார். சந்திரன் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி என 4 ராசிகளில் இந்த வாரம் பயணம் செய்கிறார். செவ்வாய் மிதுனத்திலும் சனியும் புதனும் கும்பத்திலும் இருக்கிறார்கள். குரு ரிஷபத்தில் இருக்கிறார். சுக்கிரனும் ராகுவும் மீனத்தில் இருக்கிறார்கள். கேது கன்னியில் இருக்கிறார். மேஷராசினரே, உங்களுக்கு சூரியன் இந்த வாரம் 10இல் இருக்கிறார். 13ஆம் தேதி அவர் 11ஆம் இடமாகிய கும்பத்திற்கு பயிற்சியாகிறார். சந்திரன் 3, 4, 5, 6 பாவங்களில் அவர் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் 3ஆம் இடத்திலும், புதன் 11ஆம் இடத்திலும், குரு 2ஆம் இடத்திலும், சுக்கிரன் 12ஆம் இடத்திலும், சனி 11ஆம் இடத்திலும், ராகு 12ஆம் இடத்திலும், கேது 6ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். இந்த கிரக நிலைகளை கொண்டு இந்த வார பலனை உங்களுக்கு பார்க்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு தொழிலில் உங்களுடைய ஆளுமை, அதிகாரம் தென்படும். அதற்குரிய பலன்களையும் நீங்கள் அடைவீர்கள். 13ஆம் தேதி சூரியன் 11ற்கு பயிற்சியான பின் உங்களுடைய ஆளுமைக்கும் அதிகாரத்திற்கும் மதிப்பு கிடைத்து அதற்கான தனவரவுகள் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் நீங்கள் போட்ட திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறும். நல்ல தனவரவு உண்டாகும். குடும்பத்தில் பெரியவர்கள், சகோதரர்கள் ஆதரவு கிடைக்கும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் பொறுப்புகள் கூடினாலும் சமாளித்து விடுவீர்கள். கடன், எதிரி பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாமல் தவிர்ப்பது நல்லது.
நண்பர்கள் மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். பெண்கள் அதிக செலவுகளை சந்திக்க வேண்டி வரும். இருந்தாலும் உங்கள் சேமிப்பை வைத்து சமாளித்து விடுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் சுட்டியாக இருப்பீர்கள். படித்தவுடன் மனதில் பதிந்துவிடும் தன்மை இருப்பதால் நீங்கள் இன்று இந்த வாரம் மிக சிறப்பாக செயல்படுவீர்கள். பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் இந்த வாரம் பயணத்தை தவிர்க்கவும். வெளியிடங்களில் நேரம் தவறி உண்பதால் வயிற்றுக் கோளாறு, ஜீரண கோளாறுகள் உண்டாகும். வழியில் சாப்பிடுவதை தவிர்க்கவும். இந்த வாரம் விநாயகரை வழிபட இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக இருக்கும். ரிஷபராசினரே, உங்களுக்கு 9இல் சூரியன் இந்த வாரம் இருக்கிறார். 13ஆம் தேதி அவர் 10ஆம் இடமாகிய கும்பத்திற்கு பயிற்சியாகிறார். சந்திரன் 2, 3, 4, 5 என்ற பாவங்களில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் 2இலும், புதன் 10இலும், குரு ஜன்மத்திலும், சுக்கிரன் லாபஸ்தானத்திலும், சனி கர்மஸ்தானத்திலும், ராகு லாபஸ்தானத்திலும், கேது பஞ்சமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இந்த கிரக நிலைகளை கொண்டு உங்களுடைய வார பலனை பார்க்கலாம். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகளை சரிவர திறம்பட செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். துரிதமான துணிவான முடிவுகளால் எல்லா காரியங்களும் நினைத்தபடி நிறைவேறும். பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றுவீர்கள். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். பெண்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் வாரம் இது. நீங்கள் எதை முயற்சி எடுத்தாலும் அது லாபத்தை தரக்கூடியது. ஆகவே நீங்கள் உங்களை ஒருமுகப்படுத்தி லாபத்தை கிடைக்கும் காரியங்களில் ஈடுபட்டால் இந்த வாரம் உங்களுக்கு லாப வாரமாகும். மாணவர்கள் கவனத்தை சிதறவிடாது பொறுமையாக இருந்து கல்வியில் கவனம் செலுத்தினால் இந்த வாரம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். குழந்தைகளின் விருப்பங்கள் நிறைவேறும். இன்று ஒரு இன்ப சுற்றுலா இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிடுவீர்கள். இந்த வாரம் மன அழுத்தம், ஜீரண கோளாறு, தலைவலி போன்ற சிறு சிறு வியாதிகள் ஏற்பட்டு மறையும். இந்த வாரம் நீங்கள் மகாலட்சுமி வழிபடுவது, இந்த வாரத்தில் மகாலட்சுமியை வழிபடுவது உங்களுக்கு மகத்துவத்தை தரும். மிதுன ராசியில் சூரியன் 8இல் இருக்கிறார். 13ஆம் தேதி அவர் 9ஆம் இடமாகிய கும்பத்திற்கு பயணம் செய்கிறார். சந்திரன் உங்களுக்கு ஜென்மத்திலும் குடும்பஸ்தானத்திலும் முயற்சி ஸ்தானத்திலும் சதுர்ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் ஜென்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். புதன் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சனி பாகிஸ்தானத்திலும் ராகு கர்மஸ்தானத்திலும் கேது சதுர்ஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இந்த கிரகநிலைகளை கொண்டு உங்களுடைய வார பலனை பார்க்கலாம். வாரத்தின் முற்பகுதியில் உங்கள் முயற்சிகள் தடைகள் ஏற்படும். செய்கின்ற வேலைகளை திரும்ப திரும்ப செய்ய வேண்டி வரும். அதிக நேரங்கள் எடுத்து அல்லது அதிக உழைப்பு கொடுத்து வேலைகளை முடிக்க வேண்டி வரும். ஆனால் 13ஆம் தேதிக்கு பிறகு இந்த நிலை மாறும். உங்கள் துரிதமான முடிவுகள், துணிச்சலான செயல்கள் தொழிலில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மாணவர்கள் புதிய பாடத்திட்டங்களை படிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். அதில் ஏற்படும் பிரச்சனைகளை நீங்களே சரி செய்து கொள்வீர்கள். வேறு ஒன்றும் இல்லை, அதிக நேரம் எடுத்து கொஞ்சம் படிக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் நெட்டுக்கிட்டு அதிலெல்லாம் போய் பார்த்து புத்தகத்தில் இருக்கிற டைரெக்டாக படிக்க முடியாது, அதை மட்டும் கொஞ்சம் பண்ணி பார்த்துக்கலாம். பெண்கள் தங்களுடைய பதவிகளை காப்பாற்றுவதற்காக முனைப்பாக இருப்பார்கள். அதாவது பதவின்னா வேலை செய்கிறவங்க மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க பெண்களும் அவருடைய பேரை நிலைநாட்டுவதற்கு, அவருடைய முக்கியத்துவத்தை காண்பிப்பதற்கான வேலைகளை செய்வார்கள். மிக பொறுமையாக செயல்பட்டு அவர்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவார்கள். தொழில் சார்ந்த திட்டமிட்ட பயணங்களை இந்த வாரம் மேற்கொள்வீர்கள். பற்களில் பாதிப்பு, வயிற்றுக்கோளாறு ஏற்பட்டு விலகும். இந்த வாரம் திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷமும் மற்ற நாட்களில் சிவ வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பை தரும். கடகராசினரே, உங்களுக்கு இந்த வாரம் சூரியன் 7இல் இருக்கிறார். 13ஆம் தேதி கும்பராசிக்கு, அதாவது 8இல் பயணம் செய்கிறார். சந்திரன் உங்களுடைய விரயஸ்தானத்திலும் ஜென்மஸ்தானத்திலும் குடும்பஸ்தானத்திலும் தைரியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். செவ்வாய் விரயஸ்தானத்திலும், சனி அஷ்டமஸ்தானத்திலும், புதன் அஷ்டமஸ்தானத்திலும், குரு லாபஸ்தானத்திலும், சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திலும், ராகு பாக்கியஸ்தானத்திலும், கேது தைரியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். இந்த கிரக நிலை கொண்டு இந்த வார பலனை உங்களுக்கு பார்க்கலாம். தொழிலில் உங்களுக்கு தடைகள், தாமதங்கள் ஏற்படும். மறைமுக பிரச்சனைகள் ஏற்படும். எதிரிகள் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பார்கள். ஒப்பந்தங்களும் அரசு காரியங்களும் லாபத்தை தரும். அதுவே 13ஆம் தேதிக்கு பிறகு அதுவும் பிரச்சனையாகக்கூடிய வாரமாக இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரையில் ஏற்ற இறக்கமாக இருக்கிறது. நீங்கள் செய்யும் அவசர காரியங்கள் பிரச்சனைகளை கொடுக்கும். ஆகவே தொழிலில் நீங்கள் நிதானமாக செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களையும் அனுசரித்து செல்வது நல்லது.
தொழில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டு ஒரு சமநிலையை காண்கிறது. பெரிய முன்னேற்றமும் இல்லை, பெரிய வீழ்ச்சியும் இல்லை. பெண்களை பொறுத்தவரை இந்த வாரம் உங்களுக்கு உங்களுடைய ஆளுமையை காண்பிக்க வேண்டிய வாரமாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு உங்களுடைய முக்கியத்துவத்தை பிறருக்கு உணர்த்துவீர்கள். பள்ளி மாணவர்களுக்கு கொஞ்சம் படிப்பில் தடுமாற்றம் ஏற்படும், அதிக கவனம் தேவை. உயர்கல்வி மாணவர்கள் இந்த வாரம் சிறப்பாக செயல்படுவார்கள். இந்த வாரம் சிறிய அல்லது ஒரு பெரிய பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள நேரிடும். மன அழுத்தம் காரணமாக தலைவலி, உடல்நடுக்கம் ஏற்பட்டு குணமடையும். இந்த வாரம் சிறப்பாக இருக்க நீங்கள் காலபைரவரையும் பெருமாளையும் வணங்குவது உசிதமாகும். சிம்மராசினரே, இந்த வாரம் சூரியன் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். 13ஆம் தேதி அவர் 7ஆம் இடத்திற்கு பயணம் செய்கிறார். சந்திரன் உங்களுக்கு லாபஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் ஜென்மஸ்தானத்திலும் குடும்பஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் லாபஸ்தானத்திலும் சனி சப்தமஸ்தானத்திலும் புதன் சப்தமஸ்தானத்திலும் குரு கர்மஸ்தானத்திலும் சுக்கிரன் அஷ்டமத்திலும் ராகுவும் அஷ்டமத்திலும் கேது குடும்பஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். இந்த கிரக நிலை கொண்டு இந்த வார பலனை உங்களுக்கு பார்க்கலாம். தொழிலில் ஒர்க்லோட் ஜாஸ்தியாகும். அதனால் இந்த வாரம் புதிய வேலைகள், புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அவசரமாக அல்லது துரிதமான வேலைகளை முடிக்க வேண்டும். துணிவாக தீர்மானங்கள் எடுத்து முடிக்க வேண்டும். அது உங்களுக்கு லாபத்தை தரும். ஒப்பந்தங்கள் லாபத்தை தரும். கூட்டுத்தொழில் உங்களுக்கு லாபத்தை தரும். ஆகவே உழைப்பின் பேரில் இந்த வாரம் தொழிலில் வெற்றி காணும் வாரமாக இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரையில் இந்த வாரம் சிறப்பாகவே இருக்கிறது. உங்கள் செயல்திறன் நல்ல மதிப்பை பெற்றுத்தரும். இருந்தாலும் கூட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். அதாவது குரூப் ஸ்டடி அல்லது டியூஷன் இதை மாதிரி ஒன்று நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய கல்வித்திறன் இன்னும் மேம்படும். பெண்களை பொறுத்தவரை இந்த வாரம் பிரச்சனைகளாக இருப்பதால் நீங்கள் பிறர் விஷயத்தில் தலையிடுவதும் மற்றவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிடுவதையும் தவிர்ப்பது நல்லது. பிரச்சனைகள் தரும் என்பதால் குடும்பத்துடன் பயணம் செய்வதை இந்த வாரம் தவிர்க்கவும். மருத்துவ சிகிச்சை பெறுபவர்கள் மருத்துவ ஆலோசனைப்படி மருந்துகளை கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். துர்க்கை வழிபாடு இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பை தரும். கன்னிராசினரே, இந்த வாரம் சூரியன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். 13ஆம் தேதி 6ஆம் இடத்திற்கு சஞ்சரிக்கிறார். சந்திரன் கர்மஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் ஜென்மஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் கர்மஸ்தானத்திலும் சனி சத்துருஸ்தானத்திலும் புதனும் சத்துருஸ்தானத்திலும் குரு பாக்கியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். சுக்கிரன் சப்தமஸ்தானத்திலும் ராகுவும் சப்தஸ்தானத்திலும் கேது ஜென்மஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இந்த கிரக நிலைகளை கொண்டு இந்த வார பலனை உங்களுக்கு பதிவிடுகிறோம்.
தொழில் லட்சியங்களை டார்கெட்டை ரீச் பண்ணுறதுக்கு நிறைய அதிக உழைக்க வேண்டி வரும். இந்த வாரம் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். துரிதமான துணிவான முடிவுகளை எடுக்க தயங்காதீர்கள். அதை எடுக்கும் பொழுது உங்களுடைய வேலைப்பளுகள் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இந்த வாரம் உழைப்பு மட்டுமே உங்கள் தாரக மந்திரமாக இருக்கும் பட்சத்தில் தொழிலில் நீங்கள் உன்னத முன்னேற்றத்தை காண்பீர்கள். பெண்கள் கணவரின் பேச்சை கேட்டு நடப்பார்கள். கணவர்களை அனுசரித்து செல்லும் பொழுது அவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரை பள்ளி மாணவர்களுக்கு சில தடுமாற்றங்களும், கல்லூரி மாணவர்கள், உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் சிறப்பாகவும் செயல்படுவார்கள். ஆகவே பள்ளி மாணவர்கள் மனதை ஒருமுகப்படுத்தி கல்வியில் கவனம் செலுத்துவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் ஒரு பயணத்தை மேற்கொள்ள இந்த வாரம் நேரிடும். அலைச்சல்கள் காரணமாக உடல் சோர்வு, மயக்கம் போன்றவை ஏற்படும். ஆகவே இந்த வாரம் அலைச்சலை தவிர்க்கவும். இல்லாவிடில் அதற்கு ஏற்ப மருத்துவத்தை நீங்கள் மேற்கொள்வது நல்லது. இந்த வாரம் அருகிலுள்ள சங்கரநாராயணன் அல்லது சூரியநாராயணன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பை தரும். துலாம் ராசியினருக்கு உங்களுக்கு இந்த வாரம் சூரியன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். 13ஆம் தேதி 5ஆம் இடத்திற்கு பயணம் செய்கிறார். சந்திரன் பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானம், விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார்கள். செவ்வாய் பாக்கியஸ்தானத்திலும், சனி பஞ்சமஸ்தானத்திலும், புதனும் பஞ்சமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். குரு அஷ்டமத்திலும், சுக்கிரன் சத்ருஸ்தானத்திலும், ராகுவும் அதே சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். கேது விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த கிரக நிலையை கொண்டு உங்களுடைய வார பலனை பார்க்கலாம். வேலை செய்கிற இடத்துல தெளிவான திட்டங்கள் மூலம் நீங்கள் உங்களுடைய வெற்றிகளை பதிவு செய்வீர்கள். உங்களுடைய தொழில் இலக்குகளை அடைவதில் உங்களுடைய முனைப்பு வெற்றியை தரும். துணிவான முடிவுகள், துரிதமான செயல்கள் உங்களுக்கு பேரும் புகழை பெற்றுத்தரும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரும். செல்வாக்கு உயரும். தொழிலை பொறுத்தவரையில் இந்த வாரம் உங்களுக்கு அமோகமாக இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையில் இந்த வாரம் கடன் வாங்குவதை தவிர்க்கவும். மறைமுக பிரச்சனைகள் வருவது என்பதால் வாய்மூடி இருப்பது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரை பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். எந்த ஒரு புதிய விஷயங்களும் எளிதாக கிரகித்து சிறப்பாக செயல்படுவீர்கள். உயர்கல்வி மாணவர்களுக்கு தடைகள் ஏற்படுகிறது. அதாவது கல்வியில் மட்டும் கவனம் செலுத்தவும், தேவையில்லாத விஷயங்களில் மனதை அலையவிடாது இருப்பது சிறப்பை தரும். பிரச்சனைகள் தரும் என்பதால் இந்த வாரம் பயணத்தை தவிர்க்கவும். முதியோர்கள், மருத்துவ சிகிச்சை பெறுபவர்களுக்கு இந்த வாரம் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். துர்க்கை வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு இந்த வாரம் சிறப்பை தரும்.
விருச்சிக ராசினரே, உங்களுக்கு சூரியன் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். 13ஆம் தேதி அவர் 4ஆம் இடத்திற்கு சஞ்சரிக்கிறார்கள். சந்திரன் அஷ்டமஸ்தானத்திலும் பாக்கியஸ்தானத்திலும் கர்மஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் அஷ்டமத்திலும் சனி சதுர்ஸ்தானத்திலும் புதன் சதுர்ஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். குரு சப்தமஸ்தானத்திலும் சுக்கிரன் ராகுவும் பஞ்சமஸ்தானத்திலும் கேது லாபஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். இந்த கிரக நிலையை கொண்டு வார பலனை நாம் பார்க்கலாம். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தெளிவான திட்டங்கள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அவசர முடிவுகளும் துரிதமான செயல்பாடுகளும் பிரச்சனைகளை தரும் என்பதால் இந்த வாரம் எதிலும் நீங்கள் நிதானமாக செயல்படுவது நல்லது. பதவியை தக்க வைக்க அதிக உழைப்பு மேற்கொள்ள வேண்டி வரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சில மறைமுகமான பிரச்சனைகள் வந்து நீங்கும். அது உறவினர்கள் இருக்கக்கூடும். அதை நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது, அதை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி பெரியோர்கள் ஆசையுடன் இந்த வாரமும் உங்களுக்கு குடும்பத்தில் செல்வாக்காக இருப்பீர்கள். பெண்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாள். குழந்தைகள் விருப்பங்களையும் குழந்தைகளை மகிழ்ச்சியாகவும் நீங்கள் வைத்திருப்பீர்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் இந்த வாரம் சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எளிதாக எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு எல்லா தேர்வுகளையும் வெற்றி பெறக்கூடிய காலமாக இருக்கிறது. ஒரு விரும்பிய பயணத்தை மேற்கொள்ளும் வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. இந்த வாரம் தலைவலி ஏற்பட்டு நீங்கும். இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் சரிவர மருத்துவம் மேற்கொள்வது நல்லது. இந்த வாரம் முருகன் வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். தனுசு ராசியிலே சூரியன் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். 13ஆம் தேதி அவர் தைரியஸ்தானத்திற்கு பயணம் செய்கிறார். சந்திரன் சப்தம அஷ்டம பாக்கிய கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார்கள். செவ்வாய் சப்தமஸ்தானத்திலும் சனி புதன் தைரியஸ்தானத்திலும் குரு சத்துருஸ்தானத்திலும் சுக்கிரன் ராகு சதுர்ஸ்தானத்திலும் கேது கர்மஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். இந்த கிரக நிலை கொண்டு உங்களுடைய வார பலனை பார்க்கலாம். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் முயற்சிகள் மட்டும் உங்களுக்கு வெற்றி பெற்றால் மட்டும் போதாது. ஆகவே தொழிலில் இன்னும் முன்னேற்றத்தை அடைவதற்கு கூட்டு முயற்சிகள் தேவைப்படும். அது உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக கிடைக்கும். ஆகவே நண்பர்கள் மூலமாக எல்லாருமாக சேர்ந்து செய்யும் கூட்டு முயற்சிகள் தொழிலில் உங்களை உன்னதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் உங்கள் ஆளுமை அதிகாரம் தென்படும். தொழிலை பொறுத்தவரையில் நல்ல தகவல்கள் வந்து சேரும். ஒப்பந்தங்கள் நல்ல லாபத்தை தரும்.
பெண்களை பொறுத்தவரையில் இந்த வாரம் நீங்கள் உறவினருடன் மகிழ்ச்சியாக கழிக்கும் காலமாக இருக்கிறது. உங்களுடைய முக்கியத்துவத்தை உறவினர்கள் மத்தியில் நீங்கள் நிலைநிறுத்துவீர்கள். மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் சிறிது முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். கல்லூரி மாணவர்களுக்கு கவனம் சிதறாமல் படிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இந்த வாரம் உங்களுக்கு படிப்பு சுமை அதிகமாக இருக்கும். அதனால் மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தாது படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. குடும்பத்தில் உங்களுடைய பேச்சு மதிக்கப்படும். குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். தொழில் சார்ந்த திட்டமிட்ட பயணங்கள் ஒன்றை இந்த வாரம் மேற்கொள்வீர்கள். உடல்நிலையை பொறுத்தவரையில் வயிறு, முதுகு இடங்களில் பிரச்சனைகள் வந்து மருத்துவத்தினால் சரியாகக்கூடிய நாள் வாரம். இந்த வாரம் ஐயப்பன் வழிபாடு ஐஸ்வர்யத்தை தரும். மகர ராசியினருக்கு சூரியன் ஜென்மஸ்தானத்தில் இருக்கிறார். 13ஆம் தேதி அவர் குடும்பஸ்தானத்திற்கு பயணிக்கிறார். சந்திரன் சத்துருஸ்தானம், சப்தமஸ்தானம், அஷ்டமஸ்தானம், பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் சத்துருஸ்தானத்திலும் சனி குடும்பஸ்தானத்திலும் புதனும் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குரு பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரனும் ராகுவும் தைரியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். கேது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த கிரக நிலையை கொண்டு வார பலனை பார்க்கலாம். வேலை செய்யும் இடத்தில் அரசு காரியங்கள் லாபத்தை தரும். ஒப்பந்தங்கள் தனவரவை தரும். உங்களுடைய ஆளுமை அதிகாரத்தால் தொழிலில் ஏற்படும் எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சரியாக்குவீர்கள். துணிச்சலான முடிவுகள் வேலைப்பளுவை கூட்டும். புதிய வேலைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்வீர்கள். இந்த வாரம் மொத்தத்தில் உங்களுடைய முயற்சிகளும் அதிக உழைப்பும் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாரமாக இருக்கிறது. ஆகவே எந்த விஷயங்கள் ஆக இருந்தாலும் தயங்காமல் நீங்கள் செய்யும் பொழுது அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் அவரவர் துறையில், அதாவது பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்படக்கூடிய வாரம் இது. குடும்பத்தில் உங்களுடைய ஆளுமை தென்படும். உறவினர்கள் பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். இந்த வாரம் சிறிய அல்லது ஒரு பெரிய பயணத்தை மேற்கொள்ள நேரிடும். உடல்நிலையை பொறுத்தவரையில் அடிவயிற்றில், முதுகில் வலி வந்து மருத்துவத்தால் சரியாக.
இந்த வாரம் முருகன் வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். கும்பராசினருக்கு சூரியன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். 13ஆம் தேதி ஜென்மஸ்தானத்திற்கு பயணிக்கிறார். சந்திரன் பஞ்சமஸ்தானம், சத்துருஸ்தானம், சப்தமஸ்தானம், அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் பஞ்சமஸ்தானத்திலும் சனி ஜென்மஸ்தானத்திலும் புதனும் ஜென்மஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். குரு சதுர்ஸ்தானத்திலும் சுக்கிரன் குடும்பஸ்தானத்திலும் ராகுவும் குடும்பஸ்தானத்திலும் கேது அஷ்டமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களை கொண்டு வார பலனை பார்க்கலாம். இந்த வாரம் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய உழைப்பு அதிகமாக தேவைப்படுங்க. ரொம்ப அலைச்சலும் விரயங்களும் இருக்கும். அந்த வேலை பளுவை நீங்கள் சரியாக கையாண்டால்தான் உங்களுடைய தொழில் இலக்குகளை நீங்கள் அடைய முடியும். அதற்காக வேலை வேலை என்று இருப்பீர்கள், குடும்பத்தை கவனிக்க மாட்டீர்கள். சிம்பிளாக சொல்லணும்னா ஒர்க் ஆல்காலிக்கும்பாங்க. அது வேலை போதை உள்ள ஆட்கள்பாங்க. வேலையை தவிர மனசில் வேறு எதுவும் இருக்காதும்பாங்க. ஆகவே வேலை செய்யுங்க, நல்லது தான். இருந்தாலும் சிறிது நேரம் உடலுக்கு ஓய்வும் குடும்பத்திற்கு உங்களுடைய இருப்பையும் காட்டிக்கொள்ளுங்கள். அது குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்கி தரும். சுக்கிரனை பொறுத்தவரை உங்களால் குடும்பத்தில் ஒரு நல்ல வரவுகள்லாம் இருக்கும். குடும்பத்தில் உங்களுடைய முக்கியத்துவம் ஏற்படும். குடும்பத்தில் எல்லோரையும் அரவணைச்சு போவீங்க. மாணவர்கள் படிப்பில் நல்ல கவனம் செலுத்துவார்கள். எளிதாக படித்தாலே எல்லாம் மனதில் படியும்படி இந்த வாரம் இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். குழந்தைகள் உங்களுடைய மனதறிந்து நடந்து கொள்வார்கள். நண்பர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். பிரச்சனைகள் தரும் என்பதால் இந்த வாரம் பயணத்தை தவிர்க்கவும். உடல்நிலையை பொறுத்தவரை இந்த வாரம் அலைச்சல்கள் அதிகம் என்பதால் காய்ச்சலும் வயிற்றுக் கோளாறுகளும் ஏற்பட்டு நீங்கும். வெளியுணவை தவிர்க்கவும். இந்த வாரம் சிவ வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். மீனராசினரே, சூரியன் லாபஸ்தானத்திலிருந்து 13ஆம் தேதி விரயஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கிறார். சந்திரன் சதுர்ஸ்தானத்திலும் பஞ்சமஸ்தானத்திலும் சத்துருஸ்தானத்திலும் சப்தமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். செவ்வாய் சதுர்ஸ்தானத்திலும் சூரியன் விரயஸ்தானத்திலும் புதனும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குரு தைரியஸ்தானத்திலும் சுக்கிரன் ராகுவும் ஜென்மத்திலும் கேது சப்தமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இந்த கிரக நிலைகளை கொண்டு உங்களுடைய வார பலனை பார்க்கலாம். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு லாபங்கள் அபரிதமாக இருக்குதுங்க. ஆனால் அதுக்கு அலைச்சலும் விரயமும் அதிகமாக இருக்குதுங்க. நண்பர்களால் பிரச்சனைகள் வந்து நீங்கும், இல்லாட்டி அவர்களால் அலைச்சல் விரயங்கள் ஏற்படும். அதனால் நண்பர்களை இந்த வாரம் கையாள்வதில் கவனம் தேவை.
அதிரடி திட்டங்களால் தொழிலில் நீங்கள் பெரிய பெரிய வெற்றிகளை காண்பீர்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் உங்களது கவனம் சிதறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. படித்ததே திருப்பி திருப்பி படிக்க வேண்டியிருக்கும். ஆகவே மனதை ஒருமுகப்படுத்தி படித்தால் உங்களுக்கு நேர விரயமும் கால விரயமும் இருக்காது. ஆகவே மனதை ஒருமுகப்படுத்தி படியுங்கள், நன்றாக இருப்பீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் நீங்கள் உங்களை முன்னிலைப்படுத்துவதில் மிக முக்கியத்துவம் காண்பிப்பீர்கள். அதை தவிர்த்து குழந்தைகள், குடும்பம், உறவினர்கள் என்று உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் பொழுது இந்த வாரம் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். அதுக்காக தனியாக நீங்கள் எதுவும் முயற்சிகள் செய்ய வேண்டாம். வாழ்க்கை துணையோடு ஒரு பயணம் மேற்கொள்ள நேரிடும் இந்த வாரம். உடல்நிலையை பொறுத்தவரையில் நுரையீரல் பாதிப்பு, இருமல் போன்றவைகள் ஏற்பட்டு தகுந்த சிகிச்சையால் அதை சரி செய்வீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு குருவாயூரப்பன் அல்லது பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். எல்லா நாளும் இனிய நாளாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வலி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். மங்களம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.